அன்பர்களே, உங்கள் எல்லோருக்கும் கோவை எஸ்கேபி சிட்டாடல் லைஃப் ஸ்கில் அகாடமியிலிருந்து பேராசிரியர் கந்தசாமியின் வணக்கங்கள், பாராட்டுக்கள். தொடர்ந்து நம்முடைய சேனலை பார்த்து சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தருகின்ற அன்பர்கள் எல்லோருக்கும் நன்றிகள். மீண்டும் நாம் ஒரு அபிராமி அந்தாதி பதிவிலே இன்று சந்திக்கிறோம். பாடல் எண் முப்பத்தி நாலை நாம் பார்க்க போகிறோம். இந்த பாடலை நாம் பாடி பணிந்து அன்னை அபிராமியை வழிபடாத வழிபடுவதாலே நமக்கு சிறந்த நஞ்சை நிலங்கள் கிடைக்க வாய்ப்புள்ளதாக பெரியவர்களெல்லாம் ஒரு கருத்தை சொல்லி இருக்கிறார்கள். வாருங்கள், இந்த வீடியோவை நாம் பார்த்து விடலாம். கடந்த பாடல் அன்னையினுடைய திருவடிகளை சரண் புகுக நானே ஓடி வந்து நான் என்னுடைய இன்னல் ஏற்படும் காலத்தில் நான் ஓடி வந்தே உன்னை உன்னை சரண் புகுவேன், ஓடி வந்தே என்று முடித்தார். ஆகவே இந்த பாடல் வந்தே என்று தொடங்குகிறது. வழக்கம்போல் அந்த மூலச் செய்யுளை முதலில் பார்த்து விடலாம். வந்தே சரணம் புகும் அடியார்க்கும் வானுலகம் தந்தே பரிவோடு தான் போயிருக்கும் சதிமுக சதுமுகமும் பைந்தேன் இளங்கற் பருமணி யாகமும் பாகமும் பொன் செந்தேன் மலரும் மலர் கதிர் ஞாயிறும் திங்களுமே என்று பல்வேறு இடங்களில் ஆதிபராசக்தியான அன்னை அபிராமி உறைவதாக இந்த பாடலிலே அபிராமி பட்டர் குறிப்பிடுகிறார். வாருங்கள், இந்த பாடலை நாம் தனித்தனி சொற்களாக எழுதிய எளிய வடிவத்தில் நாம் படித்து பாடி மகிழலாம். வந்தே சரணம் புகும் அடியார்க்கு வானுலகம் தந்தே பரிவோடு தான் போயிருக்கும் சதுர்முகமும் பைந்தேன் அனர்கன் அனங்கற்பருமணியாகமும் யாகமும் பொற்செந்தேன் மலரும் அலர்கதிர் ஞாயிறும் திங்களுமே என்று அபிராமி பட்டர் அன்னை அபிராமி உரைகின்ற இடங்களையெல்லாம் ஒரு பட்டியலாக இட்டு காமிக்கிறார். இப்போது இந்த பாடலினுடைய ஒவ்வொரு சொற்களுக்கும் என்ன பொருள் என்பதை நாம் முதலில் பார்த்துவிட்டு இந்த பாடலினுடைய முழு பொருளை பொழிப்புரையாக பார்க்கலாம்.
வந்தே சரணம் புகும் அடியார்க்கு என்றால் அன்னை அபிராமி தன்பால் வந்து நீயே சரணம் என்று புகழடையும் அடியார்களுக்கெல்லாம் வானுலகம் தந்து சொர்க்கலோக பதவியை பெருங்கருணையோடு தந்தது அல்லாமல் தான் போயிருக்கும் சதுமுகமும் அவளே பல்வேறு மூன்று வடிவங்களாக அவளே இருக்கிறாள் என்று நாம் பாரதியார் பாடலிலே நவராத்திரி வழிபாட்டப்போ நாம் பார்த்தோம். அவளே பராசக்தியாகவும் அவளே சரஸ்வதியாகவும் அவளே திருமாலாக லட்சுமி தேவியாகவும் அவளே பார்வதி தேவியாகவும் மூன்று வடிவங்களில் தோன்றுகிறாள் என்பதை மீண்டும் ஒரு முறை வலியுறுத்துவது போல தான் விரும்பும் ஆறு இடங்களான ஒன்று பிரம்மதேவனின் நான்முகத்திலும், அதாவது சரஸ்வதி உரைகின்ற இடத்திலும், பைந்தேல் அரங்கப் பருமணியாகவும் பசிய தேன் ஒழுகும் துழாய் மாலையும் பருத்த கௌதமணியும் அணிந்த திருமாலின் திருமார்பிலும், அதாவது திருமாலின் திருமார்பில் குடியிருப்பவள் யாரு? திருமகள். பாகமும் எம்பெருமான் ஆகிய படம் பரமசிவத்தின் இடப்பாகத்திலும் பொன் செந்தேன் மலரும் பொன்னிறமான செந்தேன் சொரியும் அழகான தாமரை மலரினும் அவள் ஆறு தாமரையிலும் ஆயிரம் தாமரையிலும் கூட வீற்றிருக்கக்கூடிய அன்னை ஆதிபராசக்தி பல்வேறு வடிவங்களில் இருக்கிறாள். ஜோதியின் வடிவமாகவும் பராசக்தியின் வடிவமாகவும் காட்சி தருகிறாள். மலர்கதிர் ஞாயிறும் விரிந்து பரவும் ஒளிக்கற்றைகளை உடைய கதிரவனிடத்திலும் திங்களுமே தன்மையான ஒளி வீசும் சந்திரனிலும் போய் எழுந்து அருளியிருப்பாள் என்று அபிராமி பட்டர் இந்த பாடலை முடிக்கிறார். ஆகவே இந்த பாடலினுடைய பொழிப்புரையாக கடந்த நாம் அட்டவணையில் பார்த்ததையெல்லாம் தொகுத்து பார்த்தோம் என்றால், அன்னை அபிராமி தன்பால் வந்து நீயே சரணம் என்று புகழடையும் அடியார்க்கு எல்லாம் சொர்க்கலோக பதவியை பெருங்கருணையோடு தந்தது மட்டுமல்லாமல் தான் விரும்பும் ஆறு இடங்களான ஒன்று பிரம்மதேவனின் நான்முகத்திலும், இரண்டு பசிய தேன் ஒழுகும் துழாய் மாலையும் பருத்த கௌத்தமணியும் அணிந்த திருமாலின் திருமார்பிலும், அதாவது திருமகள் உறையும் இடத்திலும், எம்பெருமான் பரமசிவத்தின் இடது பாகத்திலும் வாமபாகத்தை வவ்விக்கொண்ட அன்னை என்று அபிராமி பட்டர் ஏற்கனவே குறிப்பிட்டிருக்கிறார். அவளே எல்லா சக்திகளின் மொத்த வடிவமான ஆதிபராசக்தியாக பொன்னிறமான தேன் சொரியும் அழகான தாமரை மலரிலும் விரிந்து பரவும் ஒளிக்கற்றைகளை உடைய கதிரவனிலும் அவளே சூரியனையும் தன்மையான ஒளி வீசும் சந்திரனிலும் போய் எழுந்தருளியிருப்பாள் என்று அபிராமி பட்டர் இந்த பாடலை பாடி முடிக்கிறார்.
அதாவது அவளுக்கு பானுமண்டல மஸ்தியாசா, சந்திரமண்டல மத்தியா என்றெல்லாம் அவளுக்கு ஒரு திரு பல்வேறு திருநாமங்கள் இருப்பதாக இதற்கு தனிப்பட்ட முறையிலே உரை எழுதிய கீவாஜா அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அதாவது வீட்டை கட்டி அதை நன்றாக விளங்கும்படி பாதுகாத்து உரிய காலத்தில் அதை இடித்து புதுப்பித்து, அதாவது அம்பிகை இந்த பிரபஞ்சத்தை நன்மை புரிகிற ஒரு அதில் நல்ல விளக்குகளை ஏற்றி வைத்து நன்மை புரிகிற ஒருத்தியைப் போல அம்பிகை இந்த பிரபஞ்சத்தை படைத்து காத்து அழிக்க காரணமாக இருந்து, அதாவது மீண்டும் உருவாக்குவதற்கு மறைப்பது அழிப்பது எல்லாம் தேவை என்பதாலே வெவ்வேறு கோலங்களில் வெவ்வேறு இடத்திலேயே அமர்ந்து பல காரியங்கள் நடக்கச் செய்து இரண்டு சுடர்களையும் ஒளிபெற்று பிரகாசிக்க சொல்றார். இரண்டு சுடர்கள் என்றால் அவை வந்து சூரியனும் சூரியனிலிருந்து ஒளி ஒளி பெற்று தன்மை அடைகிற சந்திரனும் என்று பொருள். ஆகவே இந்த பாடலை மீண்டும் ஒரு முறை நாம் பாடி மகிழ்ந்து இந்த பதிவை நிறைவு செய்யலாம். வந்தே சரணம் புகும் அடியார்க்கு வானுலகம் தந்தே பரிவோடு தான் போயிருக்கும் சதுர்முகமும் பைந்தேன் அணங்கற் பருமணியாகமும் பாகமும் பொற்செந்தேன் மலரும் அலர்கதிர் ஞாயிறும் திங்களுமே என்பது இந்த முழு பாடலாகும். ஆகவே இந்த பதிவை இத்தோடு நிறைவு செய்துவிட்டு நாம் அடுத்த பதிவாக பார்க்க இருப்பது முப்பத்து ஐந்தாவது பாடல், பெறல் அருந்தவம் என்ற தலைப்பிலே கொடுக்கப்பட்டிருக்கின்ற பா பாடல். திருமணம் நிறைவேறும் இந்த பாடலை நாம் பாடி பணிந்தால் என்பதால் நம்முடைய குழந்தைகளெல்லாம் திருமணமாகாத மனம் கன்னிகைகளுக்கும் வரன்களுக்கும் இந்த இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் இந்த பாடலை நாம் பாடி வழிபடச் சொல்லி நாம் கற்றுக் கொடுக்கலாம் என்பதால் காவலோ ஆவலோடு காத்திருங்கள். நானும் அதற்காக காத்திருக்கிறேன். உங்கள் எல்லோருக்கும் நன்றிகள், வணக்கங்கள். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பார்த்து வருமாறு மீண்டும் ஒருமுறை கேட்டுக்கொள்கிறேன். என்னுடைய சேனலின் பெயரை நான் கொஞ்சம் சிறிதாக மாற்றி அமைத்திருக்கிறேன். அதாவது இந்த வண்டிப்பைதா என்பதற்கான பொருளை ஆங்கிலத்திலே Cart Wheel என்று சொல்லி CIVIL Engineering Cart Wheel என்று நான் வந்து இதை கொஞ்சம் மாற்றி இருக்கிறேன். மற்றபடி சேனலுடைய யூஆர்எலோ எதுவுமே மாறவில்லை. ஆகவே தொடர்ந்து இந்த நம்முடைய சேனலை அதே யூஆர்எல்லில் பார்த்து சப்ஸ்கிரைப் செய்து பார்த்து ஆதரவு தாருங்கள். வணக்கம், நன்றிகள்.
இப்பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றிகள்.